நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சம்மட்டியில் ஒரு கல்லை உடைக்கிறாங்கன்னு வைங்க சார். ஒருத்தர் சம்மட்டியில் அடிப்பாங்க இல்லையா, ஒரு கல் பாறாங்கல்ல உடைக்கிறதுக்கு. அப்போ உடைக்க சொல்ல பத்து தடவை அடிக்கிறான்னு வைங்க, பதினோராவது தடவை உடையுது கல். அப்போ பத்து தடவை அடித்த பிறகு தானே சார் பதினோராவது தடவை உடையுது. அப்போ பதினோராவது அடியை முதலே அடிக்க முடியுமா? முடியவே முடியாது இல்லையா? அப்போ மீதி அடித்த பத்து அடி அடித்த பிறகு பதினோராவது அடி உடையும் பொழுது இதற்கு முன் அடித்த பத்து அடியும் வேஸ்டா, வீணானதா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது இல்லையா? அப்போ அந்த பதினோராவது அடிக்கு உதவுனது எதுன்னு கேட்டால் அந்த பத்து அடி தான். அப்போ தொடர் முயற்சியால் முன்னேறி ஜெயிக்கக்கூடியவர்கள் எல்லாம் கடைசியாக முயற்சி செய்கிறார்கள் இல்லையா, அதுதானே ஜெயிக்குது, அதுதானே வெற்றி அடையுது. அப்போ தொடர் முயற்சி, விடா முயற்சியால் யாரெல்லாம் தொடர்ந்து வாழ்க்கையில் அந்த முயற்சி என்பது விடாமுயற்சியாக இருந்தால் தான் ஜெயிக்கவே முடியும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. அதுபோல் தான் விடாப்புடிய தொடர் முயற்சியால் கிடைப்பது தான் சார் வெற்றி. அது யாருக்கெல்லாம் கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் ராகு தசை நடக்குதுன்னு பாருங்கள், அவர்களுக்கெல்லாம் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் சார். வாழ்க்கையில் அவர்களுடைய நினைப்பெல்லாம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? வாழ்க்கையில் பணத்தை சம்பாதிக்கணும், வேறு எந்த ஞாபகமும் அவருக்கு வராது. பொருள் பற்று அதிகமாக இருக்கும். பணத்தை நோக்கியே அவர்களுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே இருக்கும் சார். அப்போ இவர்கள் வந்து பணம் பணம் பணம், துட்டு மணி, இதை பற்றி சிந்தனை தான் அதிகமாக இருக்கும் அவர்களுக்கு. அவர்களுக்கு தேவை பணம். பணத்தை எந்த வழிகளெல்லாம் சம்பாதிக்கலாம். நேர்மையெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க, அது நேர் வழியோ குறுக்கு வழியோ. ஆனால் முக்கால்வாசி ராகு தசை நடக்குதுனாவே குறுக்கு வழியில் தான் சார் இவர்களுக்கு பணமே சேரும். மற்றவர்களை ஏமாற்றி சம்பாதிப்பது என்பது தான் இவருடைய எண்ணங்கள். மற்றவர்களை கஷ்டப்படுத்தி புண்படுத்தி ஏமாற்றுகிறோமே, நேர்மைக்கு புறம்பாக பல வழிகளில் செல்வத்தை சேர்க்கிறோமே அப்படின்லாம் இவர்கள் நினைக்க மாட்டாங்க. எப்படியாவது பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற துடிப்பு, அந்த ஒரு வெறி அவர்களுக்கு இருக்கும் சார். அது எந்த தொழிலாக இருந்தாலும் எப்படிப்பட்டதான, ஆக மொத்தத்தில் நமக்கு பணம் வேண்டும் என்ற பக்குவத்திற்கு அவர்கள் வந்துருவாங்க சார். மற்றவர்களை ஏமாற்றி பிழைத்து செல்வந்தர் ஆக வேண்டும் என்பது ஒரு வெறி இருக்கும். அது எந்த வழியிலாவது நாம் பணத்தை சம்பாதித்தே ஆக வேண்டும் சார். இந்த கலியுகத்தில் அதிகபட்சம் இன்றைய கலியுகத்தில் பொருள் பற்று சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் தான் சார் தூண்டி தூண்டி ஒரு மனிதனை தூண்டி விட்டு கொண்டே இருக்கிறது. இந்த கலியுகத்தில் பத்து இருபது பர்சன்ட் மட்டும்தான் சார் நேர் வழியில் சம்பாதிக்கிறான். மீதி எல்லாம் குறுக்கு வழியில் சம்பாதித்து மிகப்பெரிய ராஜயோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கலியுகத்தில். ஆனால் குறுக்கு வழியில் சேர்த்து மற்றவரை கெடுத்து மற்றவர்களுடைய மற்றவர்களுக்கே தெரியாமல் அந்த பணத்தை சம்பாதித்து கர்மாவை சேர்த்து தான் சம்பாதித்து வரார்கள்.
இது வந்து லட்ச லட்சமாக இந்த இந்த வழிகளில் சம்பாதித்தாலும் கர்மான்ற வார்த்தைக்கு இவர்கள் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அந்த கர்மாவிற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் சார். கர்ம வினையை விட்டு இவர்கள் விலகவே முடியாது. கர்ம வினையை அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் இவர்கள் கர்மாவாவது குர்மாவது என்று துணிந்து ஏமாற்றக்கூடிய வழிகள் தான் பணத்தை சேர்க்கிறார்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. அதிகமான பணத்தையும் செல்வத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடியவர் தான் ராகு. ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு தசை மட்டும்தான் சார் மிகப்பெரிய செல்வத்தை அள்ளி குவிக்கக்கூடியது. அப்போ இந்த ராகு தசை அதிகமான பணத்தையும் செல்வத்தையும் ஒருவருக்கு வாரி வாரி வழங்க வேண்டும் என்ற இடங்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் எதுன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லக்னம் இருக்கு இல்லையா, உங்கள் லக்னத்திலிருந்து நான்காம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடங்கள் தான் உங்களுக்கு செல்வத்தை மறைமுகமான வழிகளில் வாரி வழங்கக்கூடிய இடங்கள். அந்த இடங்கள்ல ராகு அமர்ந்திருக்கணும். இதில் ஒன்பதாம் இடத்தை கூட சேர்த்துங்க. நாலு எட்டு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்களில் செல்வத்தை அதிகமாக கொட்டி கொடுக்கும் இடங்கள். இந்த நான்காம் இடம்ன்றது என்ன இடம்? சுகஸ்தானம் சார். உங்களுடைய லக்னத்திலிருந்து நான்காம் இடம்ன்றது உங்களுடைய தாயார் ஸ்தானம்னு சொல்லலாம், உங்களுடைய சுகஸ்தானம்னு சொல்லலாம், உங்களுடைய வீடு மனை வண்டி வாகனத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானமும் அதுதான். அடிப்படை கல்வியை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானமும் நான்காம் இடம். அதற்கடுத்து எட்டாம் இடம் எடுத்துங்க. எட்டாம் இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஆயுளை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், உங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம் திடீர் விபத்துகளையும் கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுக்கும். எட்டாம் இடம் எட்டாம் இடம் எடுத்து வீண் வம்பு வழக்கு அசிங்கம் அவமானம் வம்பு தும்பு கோர்ட்டு கேஸு அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் எட்டாம் இடம். திடீர் அதிர்ஷ்டங்களையும் வாரி கொடுக்கக்கூடிய அபரிமிதமாக அள்ளி வழங்கக்கூடிய இடம் எட்டாம் இடம் சார். அதுக்கடுத்து ஒன்பதாம் இடம் எடுத்தா பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம், தந்தை ஸ்தானம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் ஒன்பதாம் இடத்தை. அப்போ அதற்கடுத்து பன்னிரெண்டாம் இடம் சொல்கிறோம் இல்லையா, அந்த பன்னிரெண்டாம் இடத்து அயன சயன சுகஸ்தானம், போகஸ்தானம், வெளிநாட்டு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் பன்னிரெண்டாம் இடம் சார். எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் ஒன்பதாம் இடம்லாம் வெளிநாட்டு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள். இந்த ஸ்தானங்கள்லாம் உங்களுக்கு ராகு அமர்ந்து உங்களுக்கு சொத்து சுகங்களை அள்ளி வழங்கக்கூடிய இடங்கள் சார் இது. நான்காம் இடத்து சொத்து சுகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இந்த இடங்களெல்லாம் அதிக பலம் பெற்று கிரகங்கள் அமர்ந்திருக்க வேண்டும். அப்படி அதிகமான பலம் பெற்ற கிரகங்கள் அமர்ந்து உங்களுக்கு அந்த தசா காலம்லாம் வந்தால் மிகப்பெரிய செல்வத்தை குறுக்கு வழியில் தான் கொடுக்கும். குறுக்கு வழியில் செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய இடங்கள் சார். அப்போ நீங்கள் வந்து ஒரு விருச்சிக லக்னம் வைங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் ஒரு விருச்சிக லக்னமாக இருந்து நான்காம் இடம்ன்றது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக லக்னத்துக்கு நான்காம் இடம் எது வரும்? கும்பராசியாக வரும். அந்த கும்ப ராசியில் குரு அமர்ந்திருக்கணும். குரு எந்த இடத்துல அமர்ந்து எந்த சாரம் பெற்றிருக்கணும்னா சதய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கணும் சார். உங்களுடைய லக்னம் விருச்சிக லக்னமாக இருந்து குரு நான்காம் இடத்தில் அமர்ந்து கும்பராசியில் அமர்ந்து அது சதய நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தா அமர்ந்திருந்து குரு தசை வரும் காலங்களில் உங்களுக்கு குறுக்கு வழியில் தான் சார் செல்வத்தையே கொடுக்கும். நாலாம் இடம்ன்றது சொத்து செல்வம் மொத்தத்தையும் வாரி வழங்கக்கூடிய இடம் சார். சொத்து சுகத்தை வாரி வழங்கக்கூடிய இடம் தான் நான்காம் இடம். அது ராகு நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்ந்து குரு தசை வரும் காலங்களில் குறுக்கு வழிகளில் செல்வத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் சார். அதற்கடுத்து நீங்கள் மகர லக்னமாக இருக்கீங்கன்னு வைங்க. மகர லக்னத்திற்கு நான்காம் இடம் எது வரும்? மேஷ ராசியாக வரும் இல்லையா? அந்த மேஷ ராசியில சூரியன் உச்சம் பெற்று ராகு அதனுடன் அமர்ந்திருக்கணும். இப்படி அமர்ந்திருந்தால் யோகத்தை கொடுக்க கொடுக்குமான்றதை விட இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் பெற்று ராகுவுடன் இணைவு பெற்று மேஷ ராசியில் அமர்ந்து நீங்கள் மகர லக்னமாக இருந்து குரு தனித்து தனுசு ராசியிலிருந்து அந்த சூரியனையும் ராகுவையும் பார்க்கணும் சார். இப்படி பார்த்தவங்களுக்கு உச்சம் பெற்ற சூரியனையும் சூரியனுடன் இணைவு பெற்ற அந்த ராகுவையும் அந்த குரு தனுசு ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக பார்த்தாலும் நீங்கள் செல்வத்தை அபரிமிதமாக வாரி வழங்கும் சார். இவர்களெல்லாம் தான் லட்ச லட்சமாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, கோடி கோடியாக கொட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு மட்டுமே. உச்சம் பெற்ற கிரகத்துடன் ராகு அமர்வு பெற்று அது குரு பார்வை பெற்றிருந்தா மிகப்பெரிய யோகம் சார். கோடிக்கணக்கில் செல்வத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஸ்தானங்கள் சார் இதெல்லாம். இவர்கள் எவ்வளவு கொடுத்தாலும் இவர்களுக்கு திருப்தி என்பதே இருக்காது. யாருக்கு? இந்த ராகு தசை நடந்தா. புதன் உச்சம் பெற்று ராகுவுடன் அமர்ந்து செல்வம் சேர்க்க அமைப்பு குரு பார்வையில் இருந்தா, செவ்வாய் உச்சம் பெற்று ராகு கூடவே இருக்காருன்னு வைங்க. ஆனால் குரு பார்வை கண்டிப்பாக இருக்கணும் இவர்களுக்கு. குரு பார்வை மட்டும் உச்சம் பெற்ற கிரகத்துடன் ராகு அமர்வு பெற்று குரு பார்வை அமர்ந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர்கள் சார் இவர்கள். இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் சந்திரன் உச்சம் பெற்று இருக்காருன்னு வைங்க. நீங்கள் கும்பராசியை கும்ப லக்னமாக இருந்து சந்திரன் உச்சம் பெற்று உச்சம் பெற்ற சந்திரனோட ராகு அமர்வு பெற்றிருக்கார். கூடவே சுக்கிரன் அமர்வு பெற்று குரு வந்து அழகாக கும்பராசியில் அமர்ந்து பார்க்குறாருன்னு வைங்க. ஐந்தாம் பார்வையா, சாரி ஐந்தாம் பார்வையா கும்பராசியில் வராது, உங்களுக்கு நேரடி அந்த விருச்சிக ராசியிலேருந்து நேரடி பார்வை பார்க்குறான்னு வைங்களேன், அப்படி வச்சிங்க. கும்ப லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற சந்திரனுடன் ராகு அமர்வு பெற்று விருச்சிக ராசியிலிருந்து அந்த குரு நேரடி பார்வை பார்க்குறாருன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர். ராகு தசையில் அடித்து சொல்லிடலாம் இவர்களுக்கெல்லாம், அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன். அந்த சுக்கிரனும் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தாலும் வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம இவர் வாழ்க்கையை நகர்த்தவே மாட்டார். இவர்களுக்கெல்லாம் தான் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குதுன்ற இல்லையா? இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும். உச்சம் பெற்ற கிரகத்துடன் ராகு அமர்வு பெற்று குரு பார்வையும் அதற்கு ஏற்பட்டுச்சுன்னு வைங்க, இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய ராஜ யோகம் மட்டும் இல்லை, மிகப்பெரிய புகழ் உச்சாணி கொம்புல உட்கார வச்சு இந்த ராகு மற்றவர்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு செல்வத்தை வாரி வழங்கும். இவர்களுக்கெல்லாம் அப்படியே புயல் காற்று மாதிரி அடிக்கக்கூடிய ஜாதகம் சார். இப்படிப்பட்ட ஜாதகம்லாம் இவை இப்படிப்பட்ட அமைப்பு தான் குறுக்கு வழியில் செல்வத்தை கொடுக்கும் என்பது எழுதப்பட்ட விதி, விதிக்கப்பட்ட விதி. சுப கிரகங்களுடன் ராகு இணைவு நல்ல முறையில் செல்வத்தை சேர்க்கும். சுப கிரகத்துடன் தான் ராகு சேரணும். பாவ கிரகங்களுடன் ராகு சேர்ந்து குரு பார்வை இருந்தால் தான் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். சுபகிரக பார்வையே இல்லைன்னாக்கா கொடுக்க கொடுக்க மொத்தமாக கெடுத்து குட்டிச்சவராக்கிடும். பாவ கிரகங்களுடன் சேர்ந்த ராகு தான் நான் சொல்கிறேன். சுப கிரகங்களுடன் சேர்ந்த ராகு, ராகு பார்வையுடன் இருந்தால் இவர்களுக்கெல்லாம் சுபத்துவமான வழிகளில் நேர் வழிகளில் செல்வத்தை சேர்க்கக்கூடிய அமைப்பு. பாவ கிரகங்களுடன் சேர்ந்த ராகு, அதுவும் உச்சம் பெற்ற பாவ கிரகங்களுடன் சேர்ந்த ராகு கண்டிப்பாக குரு பார்வை இருந்தால்தான் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் என்பது எழுதப்பட்ட விதி. அப்போ பாவ கிரகங்களுடன் சேர்ந்த ராகு சுபத்துவமான குரு பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ராஜ யோகத்தை பல கோடி அளவில், லட்சக்கணக்கில் அளவில், கோடி கோடியா செல்வத்தை வழங்கக்கூடிய அமைப்பு இப்படி தான் இருக்கும். அப்போது இது வந்து நான்காம் இடம். இதே மாதிரி எட்டாம் இடமா இருந்தாலும் இந்த மாதிரி தான் சார், இதே அமைப்பு தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சிம்ம லக்னம் எடுத்துக்கோங்களேன். சிம்ம லக்னத்துக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று ராகுவுடன் சேர்ந்து குரு பார்வை இருந்தால் யோகத்தை அள்ளி கொடுக்கும், சொத்து சுகங்களை அள்ளி கொடுக்கும், சுகபோக வாழ்க்கையை கொடுக்கும். அப்போ இதே வந்து எட்டாம் இடம் வைங்க, சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காருன்னு வைங்க, அதே இடத்துல ராகு சேர்ந்திருக்கார். அப்போ குரு பார்வையும் பெற்றிருக்கிறாருன்னு வைங்க. அந்த சுக்கிரன் ராகுக்கு குரு பார்வை பெறும்பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி குவிக்கக்கூடிய ஜாதகங்கள் சார். எட்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று ராகு இணைவு பெற்று குரு பார்வையில் இருந்துட்டா மிகப்பெரிய ராஜயோகம். விருச்சிக ராசியிலிருந்து குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாருன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன், வாரி வாரி வழங்கக்கூடிய அமைப்பு. இவர்களெல்லாம் தான் கூரையை பிச்சுக்கிட்டு லட்சுமியை லட்சுமி வந்து அஷ்ட லட்சுமி கொட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா? இவர்களெல்லாம் அப்படியே பணத்தை வந்து மிஷின் போட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு பணத்தை வாரி வழங்கும் சார் இவர்களுக்கெல்லாம்.
அதற்கடுத்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இதே சிம்ம லக்னமே எடுத்துக்கோங்க. இந்த சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் செவ்வாயோட வீடாக வரும், மேஷ ராசி. அப்போ சிம்ம லக்னத்திற்கு அந்த ராசி மேஷ ராசி ஒன்பதாம் இடாக அமர்ந்து அந்த இடத்தில் சூரியன் உச்சம் பெற்று, அந்த உச்சம் பெற்ற சூரியனுடன் ராகு அமர்வு பெற்று தனுசு ராசியில் குரு அமர்வு பெற்று ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாருன்னு வைங்க. இவர்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகம் சார் கொட்டி கொடுக்கும் நினச்சி பாருங்க சார். ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்ட ஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை ஐந்தாம் வீட்டதிபதி ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார். லக்னாதிபதி உச்சம் பெற்று ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து, கூடவே புதனும் அமர்ந்து, கூடவே இந்த ராகுவும் அமர்ந்து அந்த இடத்த குரு பார்த்தா இவர்களெல்லாம் இப்படிப்பட்ட பலனை ராஜ யோகத்தை மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இவர்கள் மிகப்பெரிய உச்சாணி கொம்புல உட்கார வச்சு, புகழ் உச்சியில் உட்கார வச்சு பணத்தையும் செல்வம் செல்வாக்கு மொத்தம் வாரி வழங்கக்கூடிய அமைப்பு சார் இப்படிப்பட்ட அமைப்பு. அதற்கடுத்து பன்னிரெண்டாம் இடம் வச்சுங்க. இதே பன்னிரெண்டாம் இடம் சிம்ம லக்னத்துக்கு எடுத்துங்க. சிம்ம லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாக சந்திரன் வருவார், கடகராசியாக வரும். அந்த கடகராசியில் சந்திரன் அமைவு பெற்று ஆட்சி பெற்று கூடவே ராகு அமர்வு பெற்று குரு அழகாக அந்த மீன ராசியில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாருன்னு வைங்க. மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். எப்படி இவர்களெல்லாம் வெளியூரில் சென்று வெளிநாட்டில் சென்று மிகப்பெரிய ராஜயோகத்தை கோடி கோடியாக சம்பாதிக்கும் அமைப்பு சார். இவர்களுக்கெல்லாம் பணத்தை இவர்களுக்கு கஷ்டமே கிடையாது. இவர்களெல்லாம் தொட்டதெல்லாம் தாயம்ன்ற மாதிரி வரும், தொட்டதெல்லாம் தாயம் இவர்களுக்கு. இதே இந்த குரு பார்வையே இல்லைன்னா தொட்டதெல்லாம் வீழ்ச்சி தான் இவருக்கு, தொட்டது மொத்த கதை கந்தல். ஆனால் இவர்களுக்கு பாருங்க, அந்த சந்திரன் பன்னிரெண்டாம் வீட்டில் ஆட்சி பெற்று கூடவே ராகு மிங்கிலாயி அழகாக அந்த மீன ராசியிலிருந்து குரு ஆட்சி பெற்று ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்பொழுது இந்த சிம்ம லக்னத்திற்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கு. இப்படிப்பட்ட அமைப்புல ஒருத்தருக்கு அமரணும் ஜாதகம். இப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தால் இவர்களெல்லாம் கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு சார். சார் சூரியன் குரு ராகுவுடன் இணைவு பெற்று இந்த திருவாதிரை நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரத்தில் அமர்ந்து இவற்றிற்கெல்லாம் அந்த குரு தசையோ ராகு தசையோ வரும் காலங்களில் மிகப்பெரிய ராஜயோகத்தை அபரிமிதமாக கொடுக்கும் சார். இவர்களுக்கு சாதாரணமாக கொடுக்காது. கூரையை பிச்சுக்கிட்டு கொடுத்துருச்சு அவனுக்கு அர்த்த ராத்திரியில் சொல்கிறாங்க இல்லையா. நேற்று சாதாரணமாக நடந்து போன ஒரு நபர் இன்றைக்கு மிகப்பெரிய ராஜயோகத்திற்கு அனுபவிக்கிறார். மிகப்பெரிய கோட்டீஸ்வர தர வரிசையில் இடம்பெறக்கூடிய அமைப்பு இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கணும். இதில் முக்கியமாக லக்னாதிபதி நல்லா இருக்கணும், லக்னமும் நன்றாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து இந்த யோக தசா காலம்லாம் வந்துச்சுன்னா இங்கே ராகு தசைலாம் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் இவர் தான். இந்த உலகத்தில் இந்த பணத்தை மிஷின் போட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை புயல் காற்று மாதிரி அடித்து கொடுக்கும் சார் இவர்களுக்கெல்லாம் பணத்தை. அப்போ இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும். எனவே நியாய நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி ராகு உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து நான்காம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பனிரெண்டாம் இடங்களில் அமர்ந்து உச்ச கிரகத்துடன் ராகு அமர்வு பெற்று குரு பார்வையில் இருந்து உங்களுக்கு தசாக்காலம் வருதா பாருங்க. நீங்களும் கண்டிப்பாக கோட்டீஸ்வர தரவரிசையில் நிச்சயம் இடம் பிடிப்பீர்கள் சார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுக்கு புயல் காற்று மாதிரி பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் இந்த ஸ்தானங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.